ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி துளசி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம வெட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களுக்கே கட்டை போட்டுட்டு நேராக நம்ம துளசி சொன்னவங்க அடித்த மாதிரி நொண்டிக்கிட்டே வீட்டுக்கு வராங்க. இது பார்த்து எல்லாரும் ஏண்டா என்னடா ஆச்சு அப்படின்னு போது உடனே லட்சுமி அம்மாவும் ஓடி வந்து என்னப்பா ஆச்சு, யார் என்ன பண்ணா அப்படின்னு போதும், அத்தை ஒருத்தன் என்ன வார வழியில வச்சு கும்மு கும்முன்னு கும்மிட்டான் அத்தை, அதுவும் சாதாரணமாக அடிக்கல, உட கை வந்து உடஞ்சிருக்கான்னு உத்து உத்து பார்த்து அடிச்சா அத்தை, எப்படி வலிக்குது தெரியுமா அப்படின்னு போதும், அச்சோ என்னப்பா இது இப்படி அடிச்சு வச்சிருக்கானுங்க கடவுளே, நான் இப்போ என்ன பண்ணுவேன்னு. சரிப்பா உட்காரு நான் சாப்பாடு எடுத்து வரேன் அப்படின்னதும் சரி லட்சுமி அம்மா அப்படின்னுட்டு இந்த பக்கம் துளசியை பார்த்து வெளியில வாங்க பேசணும் அப்படின்னு வெட்டி வந்து சொன்னதும் முடியாது அப்படின்னு சொல்றாங்க துளசி. வாங்க அப்படின்னு மிரட்டுற மாதிரி நம்ம வெட்டி முறைச்சதும் உடனே துளசி வெளியில வராங்க. இங்க பாருங்க, என்ன நீங்க அடிபட்டு உங்களுக்கு ரோசமே இல்லையா, இப்ப எதுக்கு தேவையில்லாம வெளியில வந்தெல்லாம் தனியா அழைச்சிட்டு வந்து பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், எங்க என்னாலும் நீங்க இப்படி பண்ணக்கூடாதுங்க, எதுக்குங்க இப்படி ஆள் வச்சு அடிச்சிங்க அப்படின்னு போது, என்னது நான் ஆள் வச்சு அடிச்சேனா, எங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க, என்னங்க நடிக்கிறீங்களா, நீங்க அனுப்புனவன் என்கிட்ட யார் அவனை அனுப்புனேங்கிற உண்மையை சொல்லிட்டானுங்க, அதுவும் சாதாரணமா அடிச்சா என் கை உடைஞ்சிருக்கான்னு உத்து உத்து பார்த்து அடிச்சா எப்படி வலிக்குது தெரியுமா அப்படின்னு போது இந்த பக்கம் துளசி வந்து எதுவும் பேசாம அமைதியா இருக்காங்க. எங்க அதுக்காக இப்படியே ஆளலாமா வச்சு அடிப்பீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டுங்க, எனக்கு இந்த அடிப்பட்ட காயம் சரியாகும் வரைக்கும் என்ன பக்கத்துல இருந்து பத்திரமா நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னதும், என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, நான் இதுக்கு உங்களை பாத்துக்கணும், அதெல்லாம் முடியாது, நான் பாத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு பார்த்து இதை நோட்டம் விடுறாங்க அஞ்சலி, என்ன இது இவங்க ரெண்டு பேரையும் சண்டை பிடிக்கிற மாதிரி பேசிக்கிறாங்க அப்படின்னு. அப்ப நம்ம வெற்றி வந்து ஓஹோ அப்படியா, இங்க பாருங்க நீங்க என்ன பக்கத்துல இருந்து பாத்துக்கலாம் அவ்வளவுதான், அது மட்டும் கிடையாது என்ன ஹாஸ்பிட்டலுக்குலாம் கொண்டு போய் நீங்க தான் மருந்து கட்டணும் சொல்லிட்டேன் அப்படின்னதும் முடியாது, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு துளசி கேட்டதும், ஆ நீங்க தான் ஆள் வச்சு எனக்கு இப்படி அடிச்சிங்கன்னு உங்க வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லுவேன் பரவாயில்லையா அப்படின்னதும், அச்சோ அப்படி மட்டும் சொல்லிடாதீங்க, இப்ப என்ன உங்களுக்கு மருந்து போடணும், உங்களுக்கு கை சரியாகும் வரைக்கும் நான் பார்த்துக்கணும் அவ்வளோதானே, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் ஃப்ரீ டைம் உங்களை மருந்து கட்ட ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னதும், அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அப்படின்னு வெற்றி வந்து ரொம்ப க்யூட்டாக வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா துளசி வந்து செம்ம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு நம்ம அஞ்சலி வராங்க. அக்கா என்ன ஆச்சுக்கா, இது பிரச்சனையா உனக்கு, ஆமா என்ன அவர் ஒரு மார்க்கமாக பேசிட்டு இருக்காரு அப்படின்னதும், ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம வெட்டி வந்து டார்ச்சர் பண்ண விஷயம் எல்லாத்தையுமே வந்து ஒன்று விடாம சொல்லிட்டு இருக்காங்க துளசி. இதை வெளியில நின்று வெற்றி வந்து கேட்டுட்டு இருக்காங்க, என்னக்கா அது இவ்வளோ நடந்திருக்கு, ஐயோ இங்க பாருக்கா, இனிமேல் அவர் மேல கை வைக்க வேணாம்னு சொல்லலாம், முதல்ல ஃபோன் போட்டு அவர்கிட்ட சொல்லுங்க இனி அடிக்க வேணாம் அப்படின்னதும், இந்த பக்கம் வெற்றி இன்னும் தெரியாம தானே துளசி ஃபோன் எடுக்கிற. உடனே வெற்றி வந்து ஃபோன் ஆஃப் பண்ணிடுறாங்க. அப்போ துளசி வந்து அந்த நபர் வந்து ஃபோனை எடுக்கிறாங்க. இல்லை அஞ்சலி சரிக்கா லேட்டாக நீ ஃபோன் போட்டு இப்படி கையெல்லாம் வைக்க வேணாம், இது வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லுக்கா, பிறகு உன்னை அந்த மனுஷன் மாட்டி விட்டுருவாரு அப்படின்னது சரிமா அஞ்சலி அப்படின்னு துளசி வந்து பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம முருகன் இருக்காங்க இல்லையா, முருகன் வந்து கடைக்கு வராங்க. அப்போ செல்வி பூக்கூடையே எடுத்துட்டு வரும்போது வார வழியில ஒரு வண்டி அடிச்சுட்டு போயிடுது. பூவெல்லாம் கீழே கொட்டினதும் இது பார்த்து நம்ம முருகன் ஓடி வந்து அச்சோ அப்படின்னு சொல்லி செல்வி காயத்துக்கு வந்து மருந்து போடலான்னு எடுக்கிறாங்க. உடனே செல்வி வந்து பூவெல்லாம் பொறுக்கு அப்படின்னு பூக்கூடைக்குள்ள எல்லா பூவையும் எடுத்துட்டு வந்து கைத்தாங்களா தொலை நம்ம செல்வியை வந்து கடைக்கு அழைச்சிட்டு வந்து மருந்தெல்லாம் போட்டு விட்டுறாங்க. எதுக்கு நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நான் கடையை வர பண்ணணும் விடு அப்படின்னதும் இந்த கையோட எப்படி பண்ணுவீங்க, முளம் எல்லாம் அளக்கணும் இல்லையா பூ கொடுக்கும்போது, நானே பாத்துக்கிறேங்கிற மாதிரி முருகன் அவங்களோட பாசையில சொல்லிட்டு கடைக்கு வரவங்களுக்கு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்த்து செல்விக்கு ஒரு அக்கறை வருதுன்னு நம்ம முருகன் மேல. அப்படின்னு பார்த்து அவங்க கூடவே திரியிற ஒரு குட்டி தம்பி வராங்க. என்ன ஆச்சுக்கா அப்படின்னதும் கையில அடிபட்டுருச்சுடா, இவர் தான் மருந்தெல்லாம் போட்டு கடையில வியாபாரம் எல்லாம் பண்ணாரு, பாவம்டா பாவம்டா, அன்னைக்கு நான் எவ்வளோ பேசிட்டேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம முருகனும் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இது பார்த்து நம்ம இது பார்த்து நம்ம செல்வி ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம தியா இருக்காங்க இல்லையா, தியாவோட சித்தி தான் காமிக்கிறாங்க. தியாவோட சித்தி வில்லத்தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்து அவங்களோட ஹஸ்பண்ட் வராங்க. என்ன ஆச்சுமா, என்ன யோசிச்சுட்டு இருக்க, நமக்கு இப்போதைக்கு நம்மளோட ஐம் தான் முக்கியம், கடைசியில அந்த ப்ரொஜெக்டுக்கு அந்த எம்எல்ஏ ஓகே சொல்லுவாரா இல்லையான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னதும் அப்படின்னு பார்த்து நம்ம தியாவோட சித்தப்பா வந்து நம்ம வெற்றியோட அன்னைக்கு ஃபோன் போட்டு விஷயத்த கேட்க சொன்னதும் உடனே அவங்களும் வெற்றியோட அன்னைக்கு ஃபோன் போட்டு ஐடியா கேட்குறாங்க. அப்போ வெற்றியோட அண்ணியும் மாமா ஃப்ரீயாக தான் இருக்காரு, ஸோ அவங்க கூட எடுத்து இப்போ பேசுங்க அப்படின்னதும் உடனே நம்ம தியாவோட சித்தப்பா நம்ம வெற்றியோட அப்பாவுக்கு ஃபோன் போட்டு சார் என்ன சார் ப்ரொஜெக்ட் ஓகேவா அப்படின்னதும் இங்கே பாருப்பா எலெக்ஷன் பிஸியில் இருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கு தான் அந்த ப்ரொஜெக்ட் கிடைக்கும், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னதும் உடனே அவங்க சித்தப்பாவும் ஃபோனை வச்சுட்டு அவன் நம்ம தியா சித்திக்கிட்ட வந்து கண்டிப்பாக நமக்கு தான் கிடைக்கும், நீ இதை பற்றி ஒரி பண்ண பண்ணாத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம தியாவோட சித்திக்கு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம வெட்டி தான் காமிக்கிறாங்க. வெட்டிக்கு வந்து கையில அடிபட்டுருச்சு இல்லையா, ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அப்படின்னு பார்த்து நம்ம லட்சுமி அம்மா வந்து இந்தாப்பா முதல்ல சாப்பிடு, நானே உனக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னதும் வெட்டி வந்து கியூட்டா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம அஞ்சலி வந்து செம்மையா அந்த இடத்துல முறைச்சிட்டு இருக்காங்க நம்ம வெற்றியை. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா வெட்டியை வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம அஞ்சலி mahesh வந்து ஊருக்கு கிளம்ப போகிறாங்க. அப்போது அன்னைக்கு நம்ம அஞ்சலி வந்து அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அம்மா நான் இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறேம்மா, ஏன்னா அவருக்கு அவசரமான வேலை வந்திருக்கான், அதனால என்ன மன்னிச்சிடுமா அப்படின்னு போது இங்கே பாருமா அஞ்சலி, பொண்ணுங்கிறவ கல்யாணம் பண்ணா புகுந்த வீட்டுக்கு போயிட்டா ஆகணும், நீ எதை பற்றி கவலைப்படாத, கண்டிப்பாக மாப்பிள்ளை எங்களை கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காரு, மாப்பிள்ளைக்கும் லீவ் கிடைக்கும் போதெல்லாம் நீ எங்களை பார்க்க வாமா, ஏன்னா அவர் இவ்வளோ வேலைகளெல்லாம் விட்டுட்டு அதுவும் எவ்வளோ பெரிய சிஇஓவாக இருக்காரு. அப்படிப்பட்ட பிஸியான மேனியை உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தது மிகப்பெரிய விஷயம். அதனால கண்டிப்பாக நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் சந்தோஷமா இரு அப்படின்னு சொன்னதும் உடனே அஞ்சலி சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா ஒட்டுமொத்த குடும்பமும் தேவையான திங்ஸ் எல்லாம் கொடுத்து அஞ்சலி மகேஷை வழி அனுப்ப நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் துளசி ரூம்ல இருந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தா அஞ்சலி வந்து அக்கா நான் ஊருக்கு கிளம்புறேன் தியா பாப்பா பாய் அப்படின்னதும் வாய் சித்தி அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன ஆச்சுக்கா, வெட்டியோட ப்ராப்ளம் சரியாயிடுச்சா அப்படின்னதும் எங்க அர்ஜுவருக்கு ஃபோன் பண்ணா அவர் ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாரு. சரிக்கா எல்லாம் சரியாயிடும், நீ எதை பற்றியும் கவலைப்படாத, இதுக்கும் அந்த பெட்டிக்கிட்ட நீ கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோ அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு அஞ்சலி வந்து எல்லாரையும் ஹக் பண்ணிட்டு நேராக கார்ல கிளம்புறாங்க. அஞ்சலி கிளம்புனா அடுத்த நொடியே நம்ம முருகன் வந்து அஞ்சலிக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடை செஞ்சுட்டு வந்து பாக்குறாங்க. கார் வந்து கிளம்பிடுச்சு. என்னப்பா அப்படின்னு லட்சுமி கேட்டதும் அஞ்சலிக்காக நான் அவளுக்கு பிடிச்ச சாப்பாடு பண்ணி வச்சிருக்கேன், போயிட்டாளா அப்படின்னதும் இப்போதான் முருகா போறாங்க அப்படின்னதும் உடனே முருகன் வந்து டிஃபன் பாக்ஸோட கிளம்பி அஞ்சலியோட கார் பின்னாடி ஓடி வந்துட்டு இருக்காங்க. பா இந்த பக்கம் கார்ல போகும்போது மகேஷுக்கு வந்து நம்ம முருகன் கூட அந்த இல்லத்துல இருந்து பழகுனது, விளையாடினது, சாப்பாடு ஊட்டினதெல்லாம் கண்ணுல வந்து போகுதோ அப்படின்னு பார்த்து சரியா முருகன் வந்து மகேஷ் காருக்கு குறுக்கா வந்து நிக்காங்க. இதை பார்த்து நம்ம அஞ்சலியும் மகேஷும் அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே அஞ்சலி என்ன ஆச்சுன்னு, இதுக்காக இப்படி பதட்டப்பட்டு ஓடி வர அப்படின்னதும் அவங்க செஞ்சுட்டு வந்த சாப்பாடை அஞ்சலி கையில கொடுக்குறாங்க. சாப்பாடை பார்த்தா அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடுங்க, இதுலேயும் என் அண்ணன் ரொம்ப ஸ்பெஷலாக செய்வார் அப்படின்னதும் உடனே அந்த சாப்பாடு தான் மகேஷுக்கு வந்து நம்ம முருகன் வந்து செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அதை நினச்சி பார்த்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. நம்ம மகேஷ் என்ன பண்ணுறேன்னு புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேராக வண்டியை விட்டு இறங்கி முருகனுக்கும் அந்த சாப்பாடை ஊட்டி விட்டுட்டு நீ எதை பற்றியும் கவலைப்படாத, கண்டிப்பாக நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன், கிளம்பட்டுமா அப்படின்னதும் சாதாரணமாக ஃபோன் பண்ணக்கூடாது, எனக்கு வீடியோ கால் பண்ணணும் அப்படின்னு முருகன் வந்து பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பானே நான் உனக்கு வீடியோ கால் பண்ணுறேன், சரி நான் கிளம்பட்டுமா அப்படின்னதும் சரின்னு சொல்லி ரெண்டு பேரையுமே வந்து வழி அனுப்பி வைக்கிற மாதிரி காமிச்சு இந்த ஒரு எபிசோட்டை முடிச்சிட்டு.